நல்லா பேசணும் அப்படின்னாக்கா அதுக்கு வந்து உடம்புல வலி வேணும். வலி இருந்தால் தான் பேச முடியும். பேசுகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்போ வந்து பேசுவது என்பதற்கு உடம்புல வலி வேணும். பேசுவது தான் வந்து உறவு முறைக்கு அடிப்படை. அதனால் பேசினா தான் உறவு முறையெல்லாம் ஏற்படும். அப்போ உறவு முறை வேணும்னாக்கா உடம்புல வலி இருக்கணும். நம்ம பேசுவது இப்போ வந்து உடம்புல வலியே இல்லாமல் நம்ம பேசணும் அப்படின்னா அந்த அந்த பேச்சு வந்து உறவு முறைக்கு உதவாது. அது வந்து வெறுப்பான பேச்சாக தான், அந்த இதில் வெறுப்பு தான் வெளிப்படும். அதனால் வந்து நம்ம பேசணும், நிறைய பேசணும் அப்படின்னாக்கா, நிறைய பேசணும் அப்படின்னு ஆசை இருந்தால் அதுக்கு வந்து உடம்புல வலி இருக்கணும், உடல் உழைப்பு இருக்கணும். அப்போ அந்த உடல் உழைப்பின் மூலமாக ஏற்படுகிற வலி. அதே மாதிரி இன்னொரு வலியும் இருக்குது. நோய், உடம்புல நோய் இருந்துன்னா அதன் மூலமும் உடம்புல வலி வரும். அந்த வலி மூலமாக அந்த வலியை அடிப்படையாக கொண்டு நம்ம பேசும்போது என்ன வரும் அப்படின்னா வெறுப்பு தான் வரும். வெறுப்பு, அழிவு சார்ந்த பேச்சாக தான் இருக்கும். அந்த பேச்சு வந்து புலம்பல்களாகவும் வெறுப்பாகவும் அழிவு சார்ந்த பேச்சாகவும் இருக்கும் அது. அப்போ வந்து நம்ம ஆக்கப்பூர்வமாக பேசணும் அப்படின்னாக்கா உடல் உழைப்பு, உடற்பயிற்சி, அதன் மூலம் உடலில் ஏற்படுகிற ஒரு வலி. அப்படி இருந்தால் தான் நம்ம வந்து நம்முடைய பேச்சு வந்து ஆக்கப்பூர்வமாக பேச முடியும். வலி தான் வந்து எரிபொருள். நம்ம அந்த ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னா, ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும், அப்புறம் நல்லா பேசணும், நல்ல உறவு முறை வேணும், ஒரு தரமான ஒரு வாழ்க்கை, வாழ்க்கை தரம் உயரணும் அப்படின்னா அதுக்கு அடிப்படையானது என்னென்னாக்கா உடம்புல வலி வேணும். உடல் உழைப்பின் மூலமாக ஏற்படுகிற வலி, உடற்பயிற்சியின் மூலமாக ஏற்படுகிற வலி. உடல் உழைப்புன்னா என்னது? விளையாடுறதும் உடல் உழைப்பு தான். உங்கள் விவசாயத்தில் ஏதோ ஒரு 3 மணி நேரம் நிலத்தில் வேலை பார்க்குறீங்க, அதன் மூலமாக உடலில் ஏற்படுகிற ஒரு வலி. அப்புறம் வந்து விளையாடுவதன் மூலமாக ஒரு வலி, நீச்சல் அடித்து குளிக்கிறீங்க ஒரு அரை மணி நேரம், அதன் மூலம் ஏற்படுகிற ஒரு வலி, ஆடல் பாடல், அதன் மூலம் உடலில் அதுவும் ஒரு உடல் உழைப்பு தான். இப்படி மகிழ்ச்சியான உடல் உழைப்பின் மூலமாக உங்கள் உடம்புல ஏற்படுகிற வலி இருக்குல்ல, அது வந்து உங்கள் வாழ்க்கை தரம் உயர்வதற்கு வழிவகுக்கும். நீங்கள் முரட்டுத்தனமாக மூட்டெல்லாம் தூக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு ஒரு ஜாலியாகவே இல்லாமல் நீங்கள் உங்கள் உடம்புல வலியை உருவாக்குகிறீர்கள் அப்படின்னா, ஒரு 6 மணி நேரம் ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு அது வந்து வெறுப்பை ஏற்படுத்துகிற வலி. அந்த வலியை பார்த்து எல்லாருமே பயப்படுவாங்க. அந்த மாதிரியான ஒரு உடல் உழைப்பை எல்லாருமே பயப்படுவாங்க. ஒரு உடல் உழைப்பு என்பது நம்மளை ஈர்க்கணும், நாம் விரும்பி போகணும். அந்த உடல் உழைப்பை தேடி நம்ம போகணும். அந்த உடல் உழைப்பு நம்மை வந்து அடிமைப்படுத்தணும். என்னால் உடல் உழைக்காமல் இருக்க முடியாது, அந்த அளவுக்கு உடல் உழைப்பு நம்மை அடிமைப்படுத்த வேண்டும். உடல் உழைப்பு என்பது நம்மளை ஈர்க்கணும் அப்படின்னாக்கா அந்த உடல் உழைப்பு எப்படிப்பட்ட உடல் உழைப்பாக இருக்க வேண்டும் என்றால் எளிதான உடல் உழைப்பாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியான உடல் உழைப்பாகவும் பாதுகாப்பான உடல் உழைப்பாகவும் இருக்க வேண்டும். அதுதான் வந்து என்னது, விளையாட்டின் மூலமாக கிடைக்கிற உடல் உழைப்பு. அப்புறம் வந்து யாரு கீழே இருந்து நீங்கள் வேலை பார்க்கக்கூடாது, உங்களை யாரும் வேலை வாங்கக்கூடாது. நீங்களே தனியாக உங்கள் விவசாய நிலத்தில் நீங்கள் ஒரு 3 மணி நேரம் ஒரு எளிதான உடல் உழைப்பு, அதில் ஒரு 3 மணி நேரம் உங்களுக்கு உடல் உழைப்பு கிடைக்கணும். அப்புறம் ஒரு அரை மணி நேரம் உடற்பயிற்சி செய்யணும். ஒரு அரை மணி நேரம் நீச்சல் குளத்தில் ஏதாவது கிணறு இருக்குதா, நீச்சல் அடித்து குளிங்க. அதன் மூலம் உங்கள் உடம்புக்கு கிடைக்கிற உடல் உழைப்பு. 1 மணி நேரம் விளையாடுங்க, அதன் மூலம் உங்கள் உடம்புக்கு கிடைக்கிற உடல் உழைப்பு. இதன் மூலம் உங்கள் உடம்புல ஏற்படுகிற இந்த உடல் உழைப்பின் மூலமாக உங்கள் உடம்புக்கு ஏற்படுகிற ஒரு வலி, மகிழ்ச்சியாக வாழ்ந்ததன் மூலமாக உங்கள் உடம்புல ஏற்படுகிற அந்த வலி இருக்குல்ல, அதுதான் நீங்கள் மகிழ்ச்சியாக பேசுவதற்கு உதவும். மகிழ்ச்சியாக பேசணும், உங்கள் பேச்சில் மகிழ்ச்சி இருக்கணும் அப்படின்னாக்கா அந்த உங்கள் உடம்புல வலி இருக்கணும். அந்த வலி வந்து மகிழ்ச்சியான உடல் உழைப்பின் மூலமாக ஏற்பட்டதாக இருக்க வேண்டும். மகிழ்ச்சியான உடல் உழைப்பின் மூலமாக உங்கள் உடலில் நீங்களே ஒரு வலியை ஏற்படுத்த வேண்டும். அதுதான் வந்து உங்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு அது உதவி செய்யும். மகிழ்ச்சியாக பேசுவதற்கு அதுதான் காரணமாக இருக்கும். ஒருத்தர் அவர் பேசினாலே மகிழ்ச்சியாக இருங்க, எப்பவும் வந்து மகிழ்ச்சியாக பேசணும் அப்படின்னு நீங்கள் உங்கள் உடல் உழைப்பு, உங்கள் உடம்புல வலி இருக்கணும். அந்த வலி வந்து எதன் மூலமாக இருந்திருக்கணும்னாக்கா நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக உடல் உழைத்து அதன் மூலமாக ஏற்படுகிற ஒரு உடல் உழைப்பு, ஒரு வலி, உடலில் ஏற்படுகிற வலி, அந்த வலி தான் எரிபொருள். ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கான எரிபொருள் எதுனா வலி தான். ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கான எரிபொருள் என்பது என்னன்னாக்கா வலி. வலி மட்டும் கிடையாது, உடலில் ஏற்படுகிற வலி அதுதான் எரிபொருள். வெறும் வலி மட்டும் கிடையாது, மகிழ்ச்சியான உடல் உழைப்பின் மூலமாக உங்கள் உடம்புல ஏற்படுகிற வலி தான் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு, மகிழ்ச்சியாக பேசுவதற்கு தேவைப்படுகிற எரிபொருளாகும். அதனால் வந்து வலி தான் எரிபொருள். அந்த எரிபொருள் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கான எரிபொருள் என்பது மகிழ்ச்சியாக நீங்கள் உடல் உழைத்து ஓடி ஓடி ஆடி விளையாண்டு நீச்சல் அடித்து வேட்டையாடி நடந்து ஓடி விளைநிலத்தில் வந்து ஒரு 3 மணி நேரம் வேலை செஞ்சு உடல் உழைத்து இதன் மூலம் உங்கள் உடம்புல ஒரு வலி ஏற்படுதில்ல, அந்த வலி தான் உங்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு உதவி செய்யும். நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு மூட்டை தூக்கி புலம்பி கிளம்பி வேலை செஞ்சு உங்கள் உடம்புல வந்து ஒரு வலி இருந்துச்சுன்னா இப்போ நீங்கள் பேசுகிற பேச்சும் என்னவாக இருக்கும்? புலம்பல்களாக தான் இருக்கும், வெறுப்பாக தான் இருக்கும். அதனால் வந்து நாம் வந்து மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றால் மகிழ்ச்சியான உடல் உழைப்பிற்கு தேவையான கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டும். அதற்கு தான் என்ன பண்ணோம், வீட்டு பக்கத்தில் நிறைய விளையாட்டு மைதானங்கள், தெருவுக்கு தெரு ஏகப்பட்ட விளையாட்டு மைதானங்கள், பெண்களுக்கு தனியாக ஆண்களுக்கு தனியாக ஏற்படுத்த வேண்டும். உடற்பயிற்சி நிலையங்கள் ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக ஏற்படுத்தணும். நீச்சல் குளங்கள் ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக ஏற்படுத்த வேண்டும். இப்படி விளையாட்டு மைதானங்கள், அப்புறம் நடைபாதைகள், இப்படி ஒரு ஒரு வீட்டை விட்டு மக்களை வந்து வெளியே கொண்டு வரணும். வீட்டுக்குள்ளே யாரும் இருக்கிறதுக்கு விருப்பப்படாமல் வீட்டை விட்டு வெளியில் வர வைக்கணும். அந்த மக்கள் வசிப்பிடங்களை சுற்றுலாத்தலமாக மாற்ற வேண்டும். ஒரு சுற்றுலாத்தலம் போல் மாற்றணும். மக்கள் வசிப்பிடமே அவ்வளோ அழகாக இருக்கணும் பார்க்குறதுக்கு. வெளியில் ஒரு ரோடு சைடில் ஒரு மரம், மரத்திற்கு அடியில் இருக்கைகள், அந்த மாதிரி ஒரு மக்களை வீட்டுக்கு வெளியில் வர வச்சு மனித உறவு முறைகளை ஏற்படுத்தி ஒருவருக்கு ஒருவர் பக்கத்து வீட்டுக்காரங்களோட பேசி, பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஆண்கள் தனியாக பெண்கள் தனியாக விளையாட்டு மைதானத்தில் விளையாடி நீச்சல் அடித்து குளித்து உடற்பயிற்சி செய்து மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஒரு போட்டியை ஏற்படுத்த வேண்டும். அப்புறம் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்யணும். இதுவும் வந்து மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு இது உங்கள் ட்ரெஸ்ஸை நீங்கள் துவைச்சிங்கனாக்கா உங்கள் உடம்புல கொஞ்சம் வலி ஏற்படும். அப்படி இந்த வலியை சேர்க்கணும். அதான் எரிபொருள். எரிபொருள் வலியே இல்லாமல் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழவே முடியாது. ஒரு தரமான ஒரு வாழ்க்கை வாழவே முடியாது. அதனால் எரிபொருள் என்பது அந்த வலி தான். நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு எரிபொருளே இல்லாமல் நீங்கள் வாழ்ந்தீங்கன்னு வச்சிங்களேன், அது மகிழ்ச்சியான வாழ்க்கை இருக்காது, துன்பமான வாழ்க்கையாக மாறிடும். அதில் வந்து துன்பம் தான் இருக்கும். அந்த பேச்சுலேயும் சரி எல்லாத்துலேயும் வந்து துன்பம் தான் வெளிப்படும், சோதனை தான் வெளிப்படும், வேதனை தான் வெளிப்படும். அதனால் இதில் வந்து நம்ம கரெக்டாக இருக்கணும். ஒரு சரி மகிழ்ச்சியாக உடல் உழைக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குல்ல, மகிழ்ச்சியான உடல் உழைப்பை தேடி போகிற அந்த மனநிலை, மகிழ்ச்சியாக உடல் உழைக்க வேண்டும் அப்படிங்கிற ஆர்வம் எங்கிறது பிறக்குதுன்னா, நீங்கள் அதாவது நான் விளையாடணும், ஆடணும், ஓடணும், பேசணும் நிறையா அப்படின்னாக்கா அதுக்கு வந்து என்ன தேவை அப்படின்னா, உங்கள் உறவு முறைகள் உங்களுக்கு பிடித்தமானவர்களாக இருக்க வேண்டும். உங்கள் கணவனோ மனைவியோ உங்களுக்கு பிடித்தமானவர்களாக இருக்க வேண்டும். உங்கள் மனைவி உங்களுக்கு பிடிக்கலை, உங்கள் கணவன் உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் சோம்பேறி ஆகிடுவாங்க. உழைக்கவே விரும்ப மாட்டீங்க, சோம்பேறியாக தான் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வந்து உழைப்பதற்கு வெறுப்பு ஏற்படும், உழைப்பு மீதே வெறுப்பு ஏற்படும். ஒரு ஒரு பிடிக்காத ஒரு மனைவிக்காக நீங்கள் எதையும் செய்ய விருப்பப்பட மாட்டீங்க, சும்மா இருக்க தான் விருப்பப்படுவீங்க, எதுவும் செஞ்சிடக்கூடாதுன்னு தான் நினைப்பீங்க. பிடிக்காத கணவனுக்காக எதையும் செய்யக்கூடாது, அப்படியே செஞ்சாலும் அதில் வெறுப்பு தான் இருக்கும். அதனால் உறவு முறை, இந்த கணவன் மனைவி உறவு முறை இருக்குல்ல, இது ரொம்ப முக்கியமான உறவு முறை. இதை நீங்கள் எந்த அளவுக்கு பிடித்தமானதாக தேர்ந்தெடுக்கிறீர்களோ, பொருத்தமானதாக தேர்ந்தெடுக்கிறீர்களோ, அந்த அளவுக்கு தான் நீங்கள் வந்து சுறுசுறுப்பாக இருப்பீங்க, மகிழ்ச்சியாக உழைப்பதற்கு தயாராக இருப்பீங்க. அதனால் வந்து மகிழ்ச்சியாக உழைக்க வேண்டுமென்றால் உடலில் வலி வேண்டும். மகிழ்ச்சியாக உடல் உழைப்பின் மூலமாக உடலில் ஏற்படுகிற வலி அது ரொம்ப முக்கியம். அதனால் உறவு முறை ரொம்ப கரெக்டாக வச்சுக்கோங்க. மகிழ்ச்சியாக உடல் உழைக்க வேண்டும். உடல் உழைக்க அப்போது வந்து கிரவுண்டு எல்லாமே இருக்குது, விளையாட்டு மைதானம் எல்லாமே இருக்குது, உடற்பயிற்சி நிலையம் எல்லாமே இருக்குது, நீச்சல் குளம் இருக்குது. உடனே நம்ம வந்து உடனே மகிழ்ச்சியாக உழைப்பதற்கு நம்ம தயாராகிடுவோமா அப்படின்னா, உடல் உழைப்பதற்கு நம்ம தயாராகிடுவோம்னா சொல்ல முடியாது. அப்போது எது உடல் உழைப்பதற்கு ஆர்வத்தை தரும் என்றால், உங்களுக்கு எல்லாமே கட்டமைப்பு எல்லாமே இருக்குது, சுற்றி எல்லாமே கிரவுண்டு எல்லாமே இருக்குது, ஆனால் நீங்கள் விளையாட மாட்டேங்கிறீங்க, வீட்டுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா உழைப்பதற்கு உங்களுக்கு ஆர்வமே இல்லை, சோம்பேறியாக இருக்கீங்க, சுறுசுறுப்பே இல்லை அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் இருக்கணும்னா உங்கள் உறவு முறை வந்து சரியாக இல்லை அப்படின்னு அர்த்தம். உங்கள் உறவு முறைனாக்கா உங்கள் கணவன் மனைவி, உங்கள் கணவனாக இருக்கலாம், உங்கள் மனைவியாக இருக்கலாம். ஒரு பெண்ணிற்கு ஒரு கணவன் வந்து பிடித்தமானவனாக இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த பெண் வந்து சுறுசுறுப்பாக இருப்பாள், உழைப்பை விரும்புகிறவளாக இருப்பாள். ஒரு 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 ஆணுக்கு அவனுடைய மனைவி பிடித்தமானவளாக இருக்க வேண்டும். பெற்றோர்களின் நிர்பந்தத்தின் பேரில் பிடிக்காத ஒரு திருமணத்தை ஆணோ பெண்ணோ யாரோ செஞ்சுக்கிட்டால் கூட அப்போ அவங்க வாழ்க்கை வந்து உழைப்பதற்கே விரும்ப மாட்டாங்க, சோம்பேறியாக தான் இருப்பாங்க.
உழைப்பு மீதே அவங்களுக்கு வெறுப்பு ஏற்பட்டுரும். அதனால் வந்து உறவு முறையை நீங்கள் வந்து சரியாக தேர்ந்தெடுக்கணும். உறவு முறையில் ஒரு சுதந்திரம் இருக்கணும். சரியான ஒரு உறவு முறை, உங்களுக்கு பிடித்தமான உறவு முறையை நீங்கள் தேர்ந்தெடுப்பதற்கு இங்கே சுதந்திரம் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக வாழ முடியும். சும்மா வந்து உறவு முறையில் வந்து சர்வாதிகாரம் இருக்குது, பெற்றோர்கள் வந்து பெரியவர்கள்லாம் வந்து சுதந்திரமாக உறவு முறையை தேர்ந்தெடுப்பதற்கு தடையாக இருக்கிறார்கள். ஒரு பிடிக்காத ஒரு மனைவியை பெற்றோர்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, பிடிக்காத கணவனை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க பெற்றவங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை மீற முடியாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் மகிழ்ச்சியாகவே வாழ முடியாது, சுறுசுறுப்பாகவே இருக்க முடியாது, சோம்பேறி ஆகிடுவீங்க, உடம்புல நோய் வந்துடும். அதனால் உறவுமுறை தான் உங்களுக்கு பிடித்த உறவு முறை, அந்த பிடித்த கணவர், பிடித்த மனைவி, இது வந்து ரொம்ப முக்கியம். இது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் உங்களுக்கு என்ன தான் இருந்தாலும், நீங்கள் தலைகீழாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறவே முடியாது. நீங்கள் வந்து உடல் உழைப்பு மீது உங்களுக்கு ஆர்வமே வராது. அதனால் வந்து இந்த விஷயத்தில் சரியாக இருந்தால் தான் அந்த உங்களுக்கு பிடித்தமான உறவு முறையை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொண்டால் மட்டுமே நீங்கள் வந்து நல்ல உடல் உழைப்பில் ஆர்வம் ஏற்படும், சுறுசுறுப்பு ஏற்படும், சோம்பேறித்தனம் என்பது உங்களுக்கு வரவே வராது. அப்போ தான் வந்து மகிழ்ச்சியாக உடல் உழைப்பு என்பது உங்களுக்கு சாத்தியம். அதன் மூலம் உடம்பில் ஏற்படுகிற வலி அதுதான் மகிழ்ச்சியாக பேசுவதற்கு உதவி செய்யும்.